நில்லுங்க நில்லுங்க.
என்ன விடுங்க சும்மா.
உங்களுக்கு என்னங்க இன்றைக்கு உங்களுக்கு லவ்வர்ஸ் டே இல்லை? இன்றைக்கு எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறது கையை பிடிக்க உதறி விடுறேன்.
லவ்வர்ஸ் டே கொண்டாட நீங்கள் நானும் ஏதோ லவ் பண்ணித்தானே கல்யாணம் செய்த நாங்கள். என்னத்துக்கு இப்ப கையை பிடிச்ச நீங்கள்? டவுனுக்கு மாத்திரம் கை பிடிக்க மாட்டீங்க. எத்தனையோ பேர் தோளுக்கு மேல போட்டு கொண்டு போதுகள், சோடிகள் அச்சித்துகள். இவருக்கு கை போட்டாலும் வெக்கமாம் வெக்கம்.
தோளுக்கு மேலே கையை போட்டு கொண்டு திரிகிறதும் கையை பிடிச்சு கொண்டு திரிகிறதும் அதுக்கு பேர் தான் லவ் ஒன்றாகிறாது.
ஓ, காதலண்டா அன்பில அப்படித்தான் இருப்பாங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? சரி, லவ்வர்ஸ் டேக்கு இப்ப என்ன வேண்டி தந்த நீங்கள்? அவன் அவன் மோட்டார் சைக்கிள் வேண்டி கொடுக்குறான், தங்க நகை வேண்டி கொடுக்குறான். நீங்கள் என்ன செய்றீங்க? முகத்துக்கு போட ஒரு கிரீமே வேண்டி தர்றீங்க இல்ல? அப்புறம் காதலாம் காதலாம்.
வாயை மூடு, மூடுறிய வாய. இன்றைக்கு லவ்வர்ஸ் டே ஒன்றும் கதையக்கூடாது நான் பேசாமல் இருந்தேன்.
தக்கு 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 திம்மி தக்கு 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 திம்மி தக்கு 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 திம்மி
நகைக்காண்டியும் மோட்டார் சைக்கிளுக்காண்டியும் வாரது காதல் இல்லையடி, விளங்குது.
தக்கு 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 திம்மி
பணத்துக்கும் பதவிக்கும் அதை பார்த்து வாரது காதல்ன்றதா ஒன்ற என்ன?
தக்கு தக்கு தக்கு
உங்கள்கிட்ட இப்ப நான் காசு கேட்டேனானா? கேட்டேனானா? தேவையில்லாம கதைக்காதீங்க.
வாயை மூடு, காசு முக்கியம் இல்லையே. இப்ப என்ன சொன்ன நீ? இப்ப அவன் மோட்டார் வெஹிக்கிள் வண்டி கொடுக்குறான், அவன் தங்க நகை வண்டி கொடுக்குறான், உனக்கு காசு தானே முக்கியம். காசு முக்கியம்ன்றதுல நான் அப்படி கதைச்சேன். பிறகு இப்ப வந்து சொல்ற
தத்திருட தித்திருட தித்திருட
உங்க காசும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். முதல்ல என்ன நிம்மதியா இருக்க விடு.
தத்திருட தித்திருட
பணத்தாலே நகையாலேயும் தான் சந்தோஷத்தை விலைக்கு வேணுமெண்டா அப்படி ஒரு சந்தோஷம் வந்து தேவை.
தத்திருட தித்திருட தம் தத்திருட தித்திருட
எங்களுக்கு இருக்கிற வசதியை பொறுத்து உன்னை எங்கேயாவது இன்றைக்கு கூட்டி கொண்டு போகுமென்று நான் ஆசையாக வந்து கேட்டேன். கேட்க கையை உத்தறி விட்டுட்டு போகிறேன்.
தித்திருட தம் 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 தத்தருட தித்திருட தம் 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 தத்தருட
ரோட்ல கையை பிடிக்காத இப்ப வந்து என் கையை பிடிச்சேன்.
ரோட்டில் கையை பிடிச்சி எல்லாருக்கும் சீன் காட்டுறது எனக்கு விருப்பமே இல்லை.
தித்திருட தம் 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 தத்திருட தித்திருட தம் தம் தம்
பிறே என்ன லவ் மண்ணா கட்டி.
சி வாய மூடு. கையை பிடிக்கிறது நகை வேண்டி கொடுக்கறது தான் லவ்ண்டா. அப்படி ஒரு கேவலமான லவ் வந்து எனக்கு பண்ண தெரியாது. விளங்கு.
தத்திருட தித்திருட தம் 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 தத்திருட தித்திருட தம் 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 தம்
உங்களோட எனக்கு என்னது கதை? சும்மா பேசாம போங்க, நான் போறேன்.
போகாதீங்க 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 போகாதீங்க. ஏய் நில்லை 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 நில்லை.
ஐயோ
உங்களுக்கு
ஆ தத்திரு தத்திருட தித்திருட தம் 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 தத்திருட தித்திருட தம் தம் தம்
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ தேங்காய் விழுந்துட்டுது.
தத்திருட தித்திருட தத்திருட தித்திருட தத்திருட
வாங்க வாங்க ஹாஸ்பிட்டல் போவோம். வாங்க வாங்க
விடு கைய.
தித்திருட தம் தம்
வாங்க வாங்க
பாசம் இல்லைன்னு சொன்னானே தானே, விடு. பாசம் இல்லை, லவ் இல்லை, ஓ நகை வேண்டி தரையில கையை பிடிக்கையில பிறகு என்னது ஹாஸ்பிட்டலை கூட்டி கொண்டு வரேன்.
வாங்க வாங்க. ஐயோ அதோட கதைக்க வேண்டாம், வாங்க வாங்க.
பேசா விடு.
தத்திருட தித்திருட தத்திருட தித்திருட தத்திருட தித்திருட
பாசம் இல்லைன்னு நான் உங்களை சொல்லல தானே. நான் அதை நகை வேண்டியது சும்மா உங்களுக்கு உரிமையில சண்டை பிடிச்சு நான். இங்கே எனக்கு நகை தான் வேணும்னு சொல்லி இல்லாமல் அதெல்லாம் நான் நகையும் வேண்டாம் காசும் வேண்டாம். நான் எனக்கு மேலே தேங்காய் விழ போகணுன்ட்டு என்ன காப்பாத்துனீங்களா? அதுவே எனக்கு அந்த பாசமே எனக்கு காணும். வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அந்த பாசம் உண்டு எனக்கு காணும். என்னை மன்னிச்சிடுங்க, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போ.
காதல் ஒன்றே போதும், காலம் முழுதும் வாழும். காதல் செய்யும் அனைவருக்கும் காதலர் தின நல் வாழ்த்துக்கள்.